ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக நீங்க மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்பொழுதே நீங்க அதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. சுட சுட நோட்டிஃபிகேஷன்கள் வரும். நிறைய பேர் வந்து நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துருக்கீங்க. ஸோ அது அனலிட்டிக்ஸில் நமக்கு காட்டுது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க நண்பர்களே. எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மிதுனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவானும் பதினோராம் இடத்துல ராகு குரு சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல சூரியனும் மூன்றாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்ல ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இந்த தினம் அமையும். இன்றைய தினம் நீங்கள் பெருமைப்படக்கூடிய வகையில் நிறைய விஷயங்களை வந்து வாங்கி விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க நண்பர்களே. அதிகமாக விலை கொடுத்து நீங்கள் பொருட்களை வாங்கி அதன் மூலமாக உங்க வந்து ஆடம்பரமான ஒரு தோற்றத்தை நீங்கள் உருவாக்க நினைப்பீங்க. நீங்க ஒரு பந்தாவாக நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும்போது அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து தேவைதானா அவசியம் தானாங்கிறத யோசித்து விழிப்புணர்வோடு நீங்கள் வாங்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படும் நண்பர்களே. கொஞ்சம் நீங்கள் வந்து ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். வியாபாரத்துல இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் போட்டிகள் அதிகரிக்குங்க. கொஞ்சம் விரோதமான மனப்பான்மை நிறைய பேர்த்திட்டு இருந்து நீங்க இன்னைக்கு பெறப்படுவீங்க. எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் மனசுல அமைதியோடு நீங்க செயல்பட்டால் கண்டிப்பாக மனமகிழ்ச்சியில் இருக்க நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பிரச்சனைகள் இருந்து இருந்திருந்தா அந்த பழைய பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுதலை பெற முடியும்.
எனவே இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள், ரொம்ப நாளா மனசை உறுத்திட்டு இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. கடன்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் நெருக்கடியான நிதி நிலைமை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன்களுக்கு சிறப்பாக சமாளிக்க, கடன் பிரச்சனையை சமாளிக்க நீங்க கொஞ்சம் டைம் கேட்டு வாங்கி கொண்டு நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது எடை குறைப்பு முயற்சிகள் நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் வடிவமைப்பை பெறுவதற்காக இன்றைய தினம் நீங்கள் ஃபிட்னஸ் சார்ந்த முயற்சிகளை இன்றைய தினம் செய்வது உங்களுக்கு அதிகமான பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் முதலீடு எங்கேயாவது நீங்க தேவையில்லாத விஷயங்களை செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முதலீடுகள் செய்யும் போது கவனமா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களது தேவைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் டீசென்ட்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்கள் காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க முடியும். இன்றைய தினம் வாகன பயணங்களின் போது கொஞ்சம் நிதானம் தேவை நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு மறைமுகமான சில எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். இன்னும் அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. எந்த சூழ்நிலையும் நீங்கள் அமைதியாக சாந்தமாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க முயற்சிகள்ல உங்களுக்கு அதிகமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றமான நல்ல முடிவு கிடைக்கும். வழக்கமான ஒரு ரிசல்ட் இல்லாம வித்தியாசமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளை எஃபர்ட் வந்து அதில் நீங்க போடலாம். அதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. வெளியில போய் சாப்பிட்றதை குறைச்சிக்கோங்க. சாப்பாடு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சாப்பாடையே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. அல்லது உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்து விடுறதையாவது நீங்க இன்னைக்கு செய்யணும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. கடன் வாங்குறது, புதுசா வாங்குறது நீங்க தவிர்த்து விட கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. முதலீடுகள் இன்றைய தினம் வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த வாக்குறுதிகளும் நீங்க கொடுக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அதுக்காக நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க வழக்கமான வேலைகள் பாதிக்கப்படலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலுடன் காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து கனிவா நடந்துக்கங்க. ஆனா தாராள மனதை வந்து அவர்கள் வந்து சாதகமாக பயன்படுத்திக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கனிவா நடந்துக்கிறது முக்கியம் இல்லை. மற்றவங்க கிட்ட கனிவா நடந்துக்கிறது மூலமாக அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படின்றதை நீங்க உறுதி செய்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய பெரும்பாலான முயற்சிகள் இம்ப்ரூவ் உங்களுக்கு நல்ல திருப்தியாக அமைங்கிறதுனால கண்டிப்பாக உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. உடல் வடிவமைப்பை பெறுவதற்கான ஃபிட்னஸ் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் கவனம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றதுனால கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இந்த தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் போதுமான நேரம் ஒதுக்க முடியாமல் போறதுனால கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெறுவதற்கு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்கள். வாக்குறுதிகள் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கேஜ் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கேஜ் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. இந்த தினம் உறவினர்கள் வழியில கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் இன்னைக்கு நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். அலுவலக பணிகளில் ஆஃபீஸில் இன்னைக்கு கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கிவிடும் நண்பர்களே. கொஞ்சம் நிதானமா இருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் நிதானித்து பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். வேகம் தேவையில்லைங்க, விவேகம் மட்டுமே நீங்க இன்னைக்கு நம்பணும். நிதானமா இருங்க. இன்னைக்கு கண்டிப்பாக மகிழ் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு முயற்சிகள் எந்த அளவுக்கு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றமான முடிவுகள் கிடைக்கும் நண்பர்களே. ஏன்னா நிறைய விஷயங்களை முயற்சித்து உங்க வாழ்க்கையை நீங்க மாத்திக்க முடியும். வெளி உணவுகளை குறைச்சிக்கிட்டு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. மனசுல கோபம் கொள்ளாமல் சாந்தமாக அமைதியாக இருந்தால் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய விஷயங்களை முயற்சித்து பாருங்கள், நல்ல முடிவு கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.